Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் பற்றி ஒரு புதிய அப்டேட் வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் தமிழக அரசு ஏற்கனவே அறிவித்து செயல்பாட்டில் இருக்குது. ஸோ இந்த திட்டத்து மூலமாக தமிழ்நாட்டில் குடிசைகளுக்கு பதிலாக வீடு கட்டித்தர்றது தான் தமிழக அரசுடைய முக்கியமான நோக்கம். ஸோ இந்த திட்டத்திற்கு இப்போது அதிக நிதி ஒதுக்கி தமிழக முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின செய்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government scheme பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ தமிழக அரசு இந்த கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்துக்கு மேலும் நானூறு கோடி ரூபாய் அதிக நிதி ஒதுக்கீடு செய்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் ஏறத்தாழ எட்டு லட்சம் குடிசை வீடுகள் இருக்கிறதா தமிழக அரசு வந்து ஒரு கணக்கெடுப்பு நடத்தியிருக்காங்க. ஸோ குடிசை இல்லாத தமிழ்நாடு அப்படின்ற இலக்கை அடையணுன்ற வகையில் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ளே எட்டு லட்சம் குடிசை வீடுகளுக்கு பதிலாக இந்த கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்து மூலமாக காங்கிரீட் வீடுகள் கட்டி கொடுக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படுது. ஸோ இந்த அதன்படி இந்த நிகழ் நிதியாண்டில் ஒரு லட்சம் வீடுகள் கட்டுவதற்கு அரசு அனுமதி வழங்கப்பட்டு பணிகள் நடந்து வருது. ஸோ வந்து ஒரு இந்த வருஷத்தில் வந்து ஒரு லட்சம் வீடுகள் கட்டித்தர்றதுக்கு இலக்கு நிர்ணயித்து வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ முந்நூற்றி அறுபது சதுரடி வீடு, ஒரு வீடு வந்து முந்நூற்றி அறுபது சதுரடி அதுக்குள்ளே கட்டப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் வந்துட்டு சமையலறை உட்பட அனைத்தையும் சேர்த்து முந்நூற்றி அறுபது சதுரடி. ஸோ சமையலறை, ஒரு படுக்கை அறை, உங்களுக்கு வந்து ஒரு அதாவது ஹால் அப்படின்னு அந்த அடிப்படையில் வந்து முந்நூற்றி அறுபது சதுரடியில் அந்த வீடு கட்டப்படும் அப்படின்னு சொல்லி அதற்கான திட்டம் வந்து செயல்படுத்தப்படுது. ஸோ இந்த பயனாளர்கள், அதாவது யார் வீடு கட்டுறாங்களோ அவங்களுடைய நிதி சுமையை குறைக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட அரசு சிமெண்ட் மற்றும் இரும்பு கம்பிகள் குறைந்த விலையில் கொள்முதல் செய்யப்பட்டு அரசாங்கம் வழங்குறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வீட்டின் கட்டுமானத்திற்கு ஏற்ப நான்கு தவணைகளில் வங்கி கணக்கு மூலமாக பயனாளிகளுக்கு தொகையானது விடுவிக்கப்படுகிறது. ஸோ இதுவரை வீட்டின் கட்டுமான நிலைக்கேற்ப எட்நூற்றி அறுபது கோடி விடுவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இது வரைக்கும் எட்நூற்றி அறுபது கோடி வந்து தமிழக அரசு வந்து விடுவிச்சிருக்காங்க. ஸோ மேலும் துறை மூலம் வழங்கப்படும் சிமெண்ட் மற்றும் இரும்பு கம்பிகளுக்கு ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு கோடி வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு கோடி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு புள்ளி அறுபத்தொரு கோடி இது வரைக்கும் செலவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ இந்த திட்டத்துக்கு மேலும் நானூறு கோடி வந்து நிதி ஒதுக்கீடு செஞ்சு தான் இப்போ புதிய அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த நிகழக்கூடிய அந்த நிதி ஆண்டில் பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தொன்று புள்ளி முப்பத்தோரு கோடி தொகை வந்து கலைஞரின் கனவு இல்ல திட்டத்திற்கு செலவு செய்யப்படுது. ஸோ இந்த நிதியாண்டுக்குள் அனைத்து வீடுகளும் கட்டி முடிக்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் வந்து உண்மையிலே ரொம்ப வந்து கிராம பகுதியில் இருக்கக்கூடிய குடிசை வீடுகளை வசிக்கக்கூடிய அந்த பயனாளர்களுக்கு, குடியிருக்கவங்களுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ள திட்டம். ஸோ இந்த திட்டத்துக்கு தான் இப்போ வந்து மேலும் நானூறு கோடி வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. ஸோ இது மூலமாக இந்த நிதியில் நிகழ் நிதியாண்டு, ஸோ இந்த குறிப்பிட்ட அந்த நிதியாண்டுக்குள்ளே வந்து ஒரு லட்சம் வீடுகள் கட்டித்தர்றதுக்கான இலக்கு நிர்ணயித்து தமிழக அரசு இந்த திட்டத்தை சிறை செயல்படுத்திகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த திட்டத்துக்கு தேர்வு செய்யப்பட்ட பயனாளர்களுக்கு இது உண்மையிலே ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஸோ இந்த வருடத்துக்குள்ளே யாருக்கெல்லாம் அந்த ஒரு ஒரு லட்சம் வீடுகள் வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கோ அவங்களுக்கு இந்த மேலும் ஒதுக்கப்பட்டிருக்க இந்த நிதி மூலமாக விரைவாக அந்த திட்டம் வந்து சென்று சேரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.